ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுசித்ரா. எங்கள் ஊரில் பாருங்கள் ஃபிரண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? எனக்கு அப்பப்போ நெட்வொர்க் கிடைக்காது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க எங்களோட பிளேஸ். இப்படி தான் இருக்கும். நடந்து போயிட்டுருக்கேன். வெளியே வந்தால் அதிகமாக நெட்வொர்க் கிடைக்கிறது இல்லைங்க. மூச்சு வாங்குது ஃபிரண்ட்ஸ். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சுசித்ரா. யாரும் சாட் பண்ணா? பிளேஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சுசித்ரா. நான் வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கேங்க.
அப்படியே சும்மா ஒரு வாக்கிங் போயிட்டு இருக்கேங்க. நான் அந்த பக்கம் இறங்கி போக வேண்டியது பக்கம். கொஞ்சம் கடைக்கு போக வேண்டியதாக இருந்துச்சா, போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கேங்க. பேசுறதுக்கு எனர்ஜி கூட இல்லைங்க ஃபிரண்ட்ஸ். I am so tired. செம்ம டயர்டாகுது. இன்னும் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? உங்களுக்கு லைவாக ஒன்று காட்டணும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு கொஞ்சம் நான் நடந்துட்டு இருக்கேங்க. எனக்கு ரொம்ப தூரம் நடந்தால் எனக்கு மூச்சு வாங்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். உங்களுக்கு இந்த பிளேஸ் காட்டணுன்றதுக்கோசரம் தான் லைவ்ல வந்தேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் சுசித்ரா. இதை விட இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும் பாருங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேங்க. 5 o'clock ஆச்சுங்க. இன்னும் நான் எதுவுமே சாப்பிடவே இல்லைங்க. கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, எல்லாம் பார்த்துட்டு சேலத்துக்கு போயிட்டு. ஹாய் மோகன், நல்லா இருக்கா பிளேஸு? பிடிச்சிருக்கா? நடந்து போயிட்டுருக்கேன்ப்பா, வண்டி வர சொல்ல, நானே நடந்து போயிட்டுருக்கேன். நடக்கிறதுனால கொஞ்சம் மேடு ஏறி வந்தேன்னா மூச்சு வாங்குது. இன்னும் சாப்பிடல. சூப்பரா, thank you thank you. அப்படியே அது கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஆச்சுல்ல, அது ஒன்று மூச்சு வாங்குது, படப்படன்னு இருக்கு. தெரியுதா ரொம்ப வேர்க்கிறது? போயிட்டு அப்படியே ஒரு குளியல் போட்டால் சூப்பராக இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கும் நல்லா சில்னஸாக இருக்கு.
அப்படி I like it this. இங்கே பாரு, இந்த ரோட்டில் தான் நான் நடந்து போகணும். தெரியுதா? கல்லு கல்லா பாரு எப்படி இருக்கு. இப்படி தான் நடந்து போகணும். அந்த லாஸ்ட்டுக்கு டெட்டு போகணும். இன்னைக்கு என்னமோ அதிசயமாக டவர் கிடைக்குது. நல்லா வந்தால் ஒரு மாதிரி அப்பப்போ சிக்னல் கிடைக்காது. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்குது, அதனால நல்லா இருக்கு. பனி மூட்டமாக இருந்துச்சுன்னா கிடைக்காது. அதனால தான் நான் இன்னைக்கு வந்துட்டுருக்கேன். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கு இன்னைக்கு வேலையெல்லாம் ஓகேவா? ஏன் மோகன் நைட்டு வருவோம்ப்பா. இன்னைக்கு சும்மா ஒரு இது நம்ம வாக் பண்ணுறோம், அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம போகும்போது கூட கூப்பிட்டு போகலாமே அப்படின்றதுனால தான். என் ஃப்ரெண்டுக்கு துணையை நீங்கள் வரமாட்டீங்களா என்ன? ஐ மீன் நீங்கள் டைப் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க, நான் பேசிகிட்டே வர போகிறேன். இதுவும் ஒரு இதுவாக ஜாலியாக தான் இருக்குது. நல்லா இருக்கா பிளேஸ்லாம்? என்ன கொஞ்சம் ரொம்ப மூச்சு வாங்குதுப்பா. அப்படியே பள பளன்னு இருந்தேன், இப்போ வெயிலில் போயிட்டு வரவும் பாரு அப்படி தீஞ்சு போயிட்டேன். ச்சே, இந்த சன்ஸ்க்ரீன் போடுறது அந்த க்ரீம் போடுறதெல்லாம் இல்லை, நம்மளுக்கு எப்பவுமே நேச்சர் மட்டும்தான். இப்போ பாரு, போய் குளிச்சோம்னா நம்ம எப்பயும் இருக்கிற மாதிரி வந்துடுவேன். தெரியுதா வேர்வை? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் சுசித்ரா. நான் ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் தான் நான் பேசுவேன். லைவை கட் பண்ணிடுவேன், கட் பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். ஏன்னா வீட்டு வர வரைக்கும் தான் நான் உங்களை பேசிகிட்டு இருந்தேன். வீடு வந்துச்சுன்னா ஓகே, அப்புறமா பேசுவேங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு. ஸோ டயர்டாக இருக்கா, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா கால் பண்ணுறேன். சாரி, ஷார்ட்ஸு போடணும், லைவுக்கு வருவேன். ஓகேங்களா?
இன்னொன்று சர்ப்ரைஸும் உங்களுக்கு நிறைய காத்துட்ருக்கு. அடுத்தடுத்து ஒன்றுன்னா ரிவீல் பண்ணுறேன். இப்போ ஒன்று காட்டிட்டேன், நெக்ஸ்ட்டு இன்னும் இருக்குது. நான் நாளைக்கு மார்னிங் காட்டுறேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் நைட்டு 10 o'clock meet பண்ணலாம். ஓகேவா? Bye, good afternoon, bye. Raja Rajendran, hi Rajendran. சாப்பிட்டாச்சிங்களா? எப்படி போயிட்டுருக்கு வேலையெல்லாம்? ஓகேவா? எப்படி இருக்குது லைஃப்லாம்? ஃபேமிலியெல்லாம் கேட்டேன்னு சொல்லுங்கள். ஓகேங்க ராஜேந்திரன், நீங்கள் லைவ் நீங்கள் ஹாய் சொன்ன நேரமாக என்னன்னு தெரியல. நான் சும்மா இது என்ன நம்மளோட டைம் கிடையாதுங்க. நம்மளோட யூஷுவல் டைம் வந்து 10 to 12 தாங்க. இது வந்து ஜென்ரல் நார்மலாக வந்தது. ஸோ இது எப்பயாச்சும் தற்சமயம் தான் வருவேன். நம்மளோட கண்டினியூ டைம் வந்து 10 to 12 தாங்க. ஓகேங்களா? அதில் நீங்கள் வந்துக்கோங்க. ஓகேவா? பாய், thank you.